நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல ஒரு வம்சத்தையே பிடித்த பூமி தோஷத்தை பற்றி பார்க்க இருக்கோம். தோஷம் அப்படின்னாலே ஒரு நபரையோ அல்லது ஒரு குடும்பத்தையோ பிடிக்கும். ஆனா இந்த பூமி தோஷம் வம்சாவளியாக வம்சத்தில் இருக்கக்கூடிய நபர்களையும் அந்த பூமி தோஷம் பிடித்தது. வம்சத்தையே பிடிக்கக்கூடியதுன்னா நாக தோஷத்தை சொல்லலாம், பித்ரு தோஷத்தை சொல்லலாம், இப்படியாப்பட்ட தோஷங்கள் இருக்கு. ஆனா பூமி தோஷம் இத்தனை வம்சத்தை பிடிக்குதுங்கிறது ரொம்பவுமே வித்தியாசமான தோஷமா இருக்கு. அதற்கான காரணம் என்ன, எப்படி அவங்க பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத பத்தி நாம இதுல பார்க்கலாம். ஒரு சில வருடங்களுக்கு முன்பு நடந்த சம்பவம் இது. ஒரு குடும்பத்தை சேர்ந்த நபர்கள், அவங்க குடும்பத்துல ஒருத்தர் குடும்பம்னு இல்ல, அவங்க குடும்பங்கள் அங்காளிகள் பங்காளிகள் எல்லாருடைய ஒட்டுமொத்த குடும்பத்திலும் ஒவ்வொரு குடும்பத்திலையுமே ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கு. அதுவும் முக்கியமாக யாருக்குமே சொந்தமாக ஒரு வீடு இல்லை. யாராவது சொந்தமா வீடோ நிலமோ வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுது, அது நிறைவேறவே மாட்டேங்குது. யாராவது ஒருத்தர் இடம் வாங்கியிருந்தாங்கன்னா கூட அதை உடனே விற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. சொந்தமாக வீடோ நிலமோ அவங்களால வாங்கவே முடியல. எதனால இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படுது, எதற்காக இந்த கஷ்டம், இப்ப சொந்த வீடு வாங்கணும்னா என்ன மாதிரியான தோஷ நிவர்த்தி நாங்க பண்ணணும், பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டு வந்தாங்க. அப்படி பிரச்சனைக்கான தீர்வு என்ன, எதற்காக இந்த தோஷம் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது, ஒரு இரண்டு மூன்று தலைமுறைகளுக்கு முன்னாடி இவங்க வம்சத்துல இருந்த ஒரு முன்னோர், அவருடைய வேலையே, அதாவது அவங்க இருந்தது ஒரு கிராமத்து பகுதி, யாரும் இல்லாத ஒரு இடமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்தை உடனே அவரு ஆக்கிரமிச்சு தனக்கு சொந்தமாக்கிக்கிருவாரு. அதுதான் அவருடைய வேலையே. இந்த மாதிரி நிறைய இடங்களை தனக்கு சொந்தமாக்கிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்படி ஒரு இடத்தை அவர் சொந்தமாக்கிக்கும் போது அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட நபர்களின், அதாவது வேறு ஊரை சேர்ந்தவர்கள் வழிபடக்கூடிய ஒரு கோவில் இருந்திருக்கு. அந்த கோவிலையும் அவரு அப்புறப்படுத்திட்டு அந்த இடத்தை அவரு எடுத்துக்கிட்டாரு. அந்த இடத்தை எடுத்துக்கிட்டது தெரிஞ்சு அவங்க பிரச்சனை செய்யும் பொழுது இவர் தன்னுடைய பலத்தால அவங்க எல்லாரையும் விரட்டிட்டு அந்த இடத்தை தன்னுடைய பெயருக்கு மாற்றி அதை வித்துட்டாரு. அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அந்த தெய்வத்தை நாங்க இங்க வச்சுதான் வழிபாடு செஞ்சோம், அதனால இந்த தெய்வத்தை நாங்க இங்கதான் வழிபாடு செய்வோம், அந்த இடத்தை நீங்க விற்க கூடாது, எங்களுக்கு தான் கொடுத்தணும்னு எவ்வளவோ போராடி பார்த்தும் அவர் மனசு இறங்கவே இல்லை. அந்த இடத்தை விற்று அவர் பணம் சம்பாதித்தார். அதற்கு பிறகு அவருடைய வம்சத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கவே இல்லை. அதற்கு பிறகு அவங்க குடும்பத்துல பிரச்சனைகள் மேல பிரச்சனை. அந்த நிகழ்வுக்கு பிறகு அவருடைய சொத்துகள் அத்தனையுமே அவரை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போய் அவரும் ஒரு காலகட்டத்துல இறந்துட்டாரு. அதற்கு பின்னாடி வந்த சந்ததிகளும் கஷ்டத்துலதான் இருக்காங்க. அவங்களால ஒரு இடமோ வீடோ வாங்கவே முடியல. ஏன்னா அடுத்தவங்களுக்கு சம்பந்தமான, அது முக்கியமாக தெய்வ காரியத்திற்கு அவர்கள் பயன்படுத்திய ஒரு இடத்தை இவர் அபகரிச்சு பிடுங்கினதுனால இவருக்கு பூமி தோஷம் ஏற்பட்டுச்சு. அந்த பூமி தோஷம் அவரை மட்டுமல்ல, அவருடைய சொத்துக்களும் இழந்து அவரும் இறந்தாலும் அவர்களுடைய வம்சத்தை இன்று அளவும் அந்த பூமி தோஷம் பாதிப்புக்கு உள்ளாகிக்கிட்டே தான் இருக்கு. மூன்று தலைமுறைகளுக்கு மேல ஆயும் இன்னும் ஒருத்தருக்கும் சொந்த வீடோ இடமோ வாங்க முடியல. அப்படியே வாங்கினாலும் அவர்களுக்கு உயிர்க்கே பிரச்சனை வரக்கூடிய அளவுக்கு அளவுக்கு அதிகமான பிரச்சனைகளும் தொந்தரவும் துயரமும் வந்துகிட்டே இருக்கு. இதற்கு இதுதான் காரணம். அந்த தோஷத்திற்கு இந்த குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் தோஷ நிவர்த்தி செய்யணும். அதுதான் இதற்கான தீர்வாக இருந்துச்சு. தான் ஒரு தவறு செஞ்சு அதற்காக ஒரு தோஷம் ஏற்பட்டா நம்ம பாவ நிவர்த்தி பண்ணலாம். ஆனா முன்னோர்கள் யாரோ செஞ்ச தவறுக்கும் நம்ம செய்யலாம்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா அவங்க செஞ்ச பாவம் நம்ம தொடரும் பொழுது நம்ம செய்யக்கூடிய நிவர்த்தியும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய அந்த சக்தி கொண்டது. அதனால அந்த பூமி தோஷம் ஏற்பட்டதற்கான தோஷ நிவர்த்தியும் அந்த தெய்வத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்தியத்திற்கு ஏற்பட்டதற்கான தெய்வத்திற்கான, ஏன்னா அந்த தெய்வத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்தினதுனால அந்த தெய்வம் உக்கிரமாக இருக்கும். அதனால அந்த தெய்வத்திற்கு சாந்தி பூஜையும் செய்யணும். இத அந்த குடும்பத்தினர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அந்த இரண்டு பூஜைகளையும் அவங்க குடும்பத்தினர் எல்லாரும் ஒன்று சேர்ந்து செஞ்சாங்க. அதற்கு பிறகே அவங்களுடைய குடும்பத்துல இடமோ வீடோ வாங்க முடிந்தது. அதனால நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறிய பாவமா இருந்தாலும் பெரிய பாவமாக இருந்தாலும் அது உங்களை மட்டுமல்ல உங்கள் வம்சத்தையே பாதிக்கும். அதனால ஒவ்வொரு செயல்லையும் கவனமா செய்யுங்க. மனசாட்சிக்கும் இறைவனுக்கும் பயந்து செயல்படுங்க. நல்ல மனதோடு நல்ல செயல்களை செய்யுங்க. நீங்க மட்டுமல்ல, உங்க வம்சமே நல்லா இருக்கும். நம சிவாய.